கமல்ஹாசனோட ரெண்டாவது மகள் Akshara Hasan அஜித் நடிக்கும் vivegam படத்தின் மூலமா தமிழ்ல அறிமுகமாகறாங்க. அவங்க கூறியதாவது: இப்போதைக்கு என்னோட ஆசை நடிப்பு மேலதான் இருக்கு. அதுல அதிக கவனம் செலுத்துறேன். என்னோட குடும்பத்தினர் எல்லாருமே இந்த துறையில தான் இருக்காங்க. அவங்களோடு சினிமாவில பணியாற்ற விரும்புறேன். இயக்குனர் ஆகணுங்கிறதான் என்னோட ஆசை. அதுல என்னோட திறமையை நிரூபிச்ச பிறகு என்னோட அப்பா கமல், அம்மா சரிகா, அக்கா ஸ்ருதி ஆகியோரிடம் கால்ஷீட் பெற்று அவங்கள வச்சே படம் இயக்குவேன். புத்த மதம் தழுவிட்டீங்களாங்கிற கேள்விக்கு அப்பா மற்றும் அக்கா மாதிரி நானும் நாத்திகவாதி தான். ஆனா தனிப்பட்ட ஆர்வம் காரணமா புத்த மதம் தழுவி இருக்கேன். என்னோட அப்பா அரசியல் பிரவேசத்தை பத்தி கேக்குறாங்க. அது அவர் எடுக்கிற முடிவை பொறுத்து இருக்கு. அதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு Akshara Hasan தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.